ஹாய், இன்றைக்கி வாங்க எப்படி பன்னீர் ஈஸியாக எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து நேற்று பால் யூஸ் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு, வெளியே போயிட்டேன். அதனால் ஒரு 1.5 லிட்டர் பால் அப்படியே இருக்குது. அந்த பாலை வச்சு எப்படி பன்னீர் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். இது வந்து பசும்பால் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். பாக்கெட் பாலுன்னும் போது இன்னும் கொஞ்சமே திக்காக இருக்கும்ல, இன்னும் கொஞ்சம் கூட கூட கிடைக்கும். எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சுட்டு நல்லா பொங்க காய்ச்சுவோம். நல்லா பொங்கிடுச்சு பாருங்க. ஓகே, இப்படி பொங்கி வரும்போது என்ன பண்ணுறோம், ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை அதில் விடுறோம். நல்லா கொதிச்சு வருது. இப்போ இந்த நேரத்தில் எலுமிச்சம்பழம் பிழிகிறோம். நல்லா சிம்மில் வச்சிடணும். அது அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் போடுறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் போடுறோம். தண்ணி தனியாகவும் பால் தனியாகவும் அப்படியே திரண்டு வரும். பாருங்க, இந்த மாதிரி இதோ எல்லாம் சேர்ந்து கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா கொதிக்கணும். இன்னும் கொஞ்சம் அப்படியே வடிகட்டிக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட வரலாம். வந்தப்புறம் வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான். பாருங்க, நல்லா தண்ணியாக பிரிஞ்சு அதோட உள்ளே இருக்கிற பாலோட அம்சங்கள்லாம் தனியாக வந்துடுச்சு. தண்ணி தனியாக பிரிஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நிறுத்திடலாம். தண்ணியை வந்து சப்பாத்தி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நல்ல சத்தான தண்ணி. சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கலாம். அப்படி நீங்கள் அது பிசைய விருப்பம் இல்லை, இல்லை இப்போ நீங்கள் இது பிசையலைனாலும் இதை ஆற வச்ச அப்புறம் செடியில் கொண்டு விடலாம். செடிக்கு நல்லா உரம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ரொம்ப போட்டு அழுத்த வேணாம். லேசாக இப்படி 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 இது பண்ணாலே அது தண்ணியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். அது அப்படியே சொட்டு கொஞ்சம் நேரம் அதை அப்படியே விட்டுட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணுவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டால் தண்ணி பூரா வடியும்.